அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரிப்பார். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது மாத பிறப்பானது ஏற்படும். சூரியன் கடக ராசியில் பிரவேசிக்கும் நாளில்தான் ஆடி மாதமானது பிறக்கின்றது. அந்த வகையில் வருகின்ற ஜூலை பதினேழாம் தேதி ஆடி மாதமானது பிறக்கின்றது. அதனால் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாதம் நான்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மீனராசி. இந்த மீனராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் ராகு, தனவாக்குஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தனத்தில் குரு, சுகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தனத்தில் புதன், களத்திரஸ்தனத்தில் கேது, அயன சயன போகஸ்தனத்தில் சனி வக்ர நிலை என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. மீனராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் படிப்படியாக முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் வாரத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து மாத இறுதியில் அனுகூலமான பலனை பலன்களை பெற்றிருப்பீர்கள். தெளிவாக திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றி முயற்சி செய்தாலும் சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் முயற்சியால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் சகோதரர்களின் உதவி ஆதரவு கிடைக்கும். மேலும் இந்த மாதம் மூன்றாவது மாதத்தில் இருந்து உங்கள் அதிர்ஷ்டம் தொடங்கும். பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. குரு பெயர்ச்சியால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனம் தளராமல் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுவது அவசியம். காதல் கைகூடும். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த மாதம் சாதகமாக இருப்பதால் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் விரய சனி வக்கிரமடைவது ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். இருப்பினும் வியாபாரத்தில் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் வரலாம். மூதாதையர் சொத்து விஷயங்களில் தடைகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் குழப்பங்கள் உண்டாகலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பேச்சு மற்றும் நடத்தை மீது கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் பருவகால அல்லது நோய்கள் உருவாகும் அபாயம் இருக்கின்றது. வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதம் மந்தமான காலமாக இருக்கலாம். போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில் வியாபார ரீதியாக இந்த மாதம் இரண்டாம் வாரத்திலிருந்து நிம்மதியாக உணர்வீர்கள்.
வேலையில் இருந்த தடைகள் நீங்கி வேகம் பெறும். உங்களின் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாலினத்தின் மீது உங்கள் ஈர்ப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் உதவியால் வேலையில் உள்ள சிரமங்களை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் மாதத்தின் இறுதியில் முன்னேற்றம் இருக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் நல்லபடியே இருக்கும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்களும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்கவும். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் பொழுது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் உற்சாகமான செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சக ஊழியர்களுக்கிடையே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கிறது. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் நான்கு பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் மறைவு பெற்றாலும் அவருடைய பார்வைகள் சப்தம பாக்கிய லாபஸ்தனங்களுக்கு உண்டாவதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தெய்வ அனுகூலம் ஏற்படும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். கடன்கள் அடைக்கப்படும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரயஸ்தனத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரம் அடைவதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் லாபம் சேரும். மாதத்தின் பிற்பகுதியில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் முயற்சி யாவும் வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தை உண்டாக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்பும் உண்டாகும். மனதில் இருந்த சங்கடங்களும் விலகும். அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கான புதிய பாதையை காணும் மாதமாக இருக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் நட்சத்திரநாதன் வக்ரம் அடைவதால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். நிம்மதியாக உறங்க முடியும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். தெய்வ அருள் உண்டாகும். விரைய செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தினர் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். உங்கள் ராசிநாதனின் பார்வைகளால் வரவு அதிகரிக்கும். நட்பின் வழியே நன்மை ஏற்படும். தடைப்பட்டு இருந்த பணம் இப்பொழுது வரும். பெரியவர்களின் ஆசிர்வாதம் உண்டாகும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் நிலை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். நான்காம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சாரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதனால் மனம் தெளிவாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். ஈடுபடுகின்ற முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். இதுவரை ஏற்பட்ட படிப்பினைகளை வைத்து முன்னேற்றத்திற்கு வழி காண்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதனின் பார்வைகளும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கப் போகிறது. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம் ஏற்படும். பெரியோரின் ஆதரவு உங்களுக்கான சங்கடங்களை போக்கும். பணம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். தொழில் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பதினொன்றாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் புதிய நண்பர்கள் உண்டாவார்கள். அவர்களால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பார் என்பதால் நியாயமான செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைவதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். பண நெருக்கடி விலகும். மேலும் இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை தெளிவாக திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றி முயற்சி செய்தாலும் சில தடைகளை எதிர்கொள்ள நேரலாம். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனம் முயற்சியால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் சகோதரர்களின் உதவி ஆதரவு கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் தொடங்கும். பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். குரு பெயர்ச்சியால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனம் தளராமல் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுவது அவசியம். காதல் கைகூடும். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருப்பதால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரய சனி வக்ரம் அடைவது ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கலாம். இருப்பினும் வியாபாரத்தில் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் வரலாம். குடும்ப உறவுகளில் குழப்பங்கள் உண்டாகலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பேச்சு மற்றும் நடத்தை மீது கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பருவகால அல்லது நோய்கள் உருவாகும் அபாயமும் இருக்கின்றது.
தொழில் வியாபார ரீதியாக இந்த வாரத்தில் நிம்மதியாக உணர்வீர்கள். வேலையில் இருந்த தடைகள் நீங்கி வேகம் பெறும். உங்களின் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாலினத்தின் மீதான உங்கள் ஈர்ப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் உதவியால் வேலையில் உள்ள சிரமங்களை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு லாபம் இல்லை என்றாலும் மாதத்தின் இறுதியில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் பரிகாரமாக தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.